ஆந்திர மாநிலத்தில் பறவை காய்ச்சல், நாமக்கல்லில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தீவிரம். ஆந்திர மாநிலம் கோதாவரி கிருஷ்ணா மாவட்டத்தில் பறவை காய்ச்சலால் கோழிகள் பாதிக்கப்பட்டுள்ளன. இதனையடுத்து நாமக்கல் மண்டலத்தில் கோழி பண்ணைகளில் கோழிகளுக்கு கிருமி நாசினி தெளிக்கப்பட்டு வருகின்றன. மேலும் வெளியே இருந்து வரும் வாகனங்கள் மற்றும் வேலையாட்களுக்கு கிருமி நாசினி தெளித்த பின்னரே கோழி பண்ணைகளுக்கு அனுப்பப்படுகின்றனர். மேலும் கால்நடை மருத்துவக் கல்லூரி அறிவுரைப்படி கோழிகளுக்கான பாதுகாப்பை மேற்கொண்டுள்ளனர்.
வெயில் காலம் ஆரம்பித்தவுடன் ஆந்திரா மாநிலத்தில் கோழிகளினுடைய இறப்பு விகிதம் சற்று அதிகரித்ததனால் அதன் காரணமாக நமது வேறு ஏதாவது நோய் தாக்கம் இருக்குமோ என்ற அச்சத்தில் நம்ம தமிழகம் முழுவதும் கால்நடை மருத்துவக் கல்லூரியும் அனிமல் ஹஸ்பண்டரியும் கூறுகின்ற அறிவுரைப்படி அனைத்து பண்ணைகளும் கிருமிநாசினி மருந்து தெளிக்கப்படுகின்றன. வெளியிலிருந்து வருகின்ற வாகனங்களுக்கு மருந்து தெளித்து பண்ணைக்குள் அனுப்பப்படுகின்றன. முட்டை அட்டை ஆட்கள் அனைவரும் கிருமிநாசினி மருந்து தெளிக்கப்பட்டு பிறகு பண்ணைக்குள் அனுப்பப்படுகின்றோம். 2005 முதல் இதுவரை தமிழகத்தில் பறவை காய்ச்சல் வந்ததில்லை. வருகின்ற இதுவும் இன்னும் காலங்களிலும் நாம் கிருமிநாசினியை மருந்து தெளித்து பாதுகாப்பாக இருப்பதால் பறவை காய்ச்சல் வரும் என்ற அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
நாமக்கல் மண்டலத்தில் கோழிகளுக்கு உரிய முறையில் கிருமி நாசினி தெளிக்கப்பட்டு பராமரிக்கப்பட்டு வருவதால் நோய் தொற்று ஏற்பட வாய்ப்பே இல்லை என கூறியுள்ளார். நாமக்கல்லில் கராத்தே முகாம் ஆர்வமுடன் கலந்து கொண்ட மாணவ மாணவியர்கள். நாமக்கல் திருச்சி சாலையில் உள்ள செல்வம் மேல்நிலைப் பள்ளியில் தமிழ்நாடு கியோகுசின் சார்பாக கராத்தே தேர்வு முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் 50க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டனர். முகாமில் வெள்ளை பட்டை முதல் காவி பட்டை வரை தேர்வு நடைபெற்றது. சண்டை, யோகா பயிற்சி, உடற்பயிற்சி முறைகள் மற்றும் தற்காப்பு பயிற்சி அளிக்கப்பட்டன. இதில் தலைமை பயிற்சியாளரான உதயகுமார் தலைமையில் வீரர்கள் தேர்வு செய்து பட்டயம் சான்றிதழ் வழங்கினர். முகாமில் நாமக்கல் மாவட்டத்திலிருந்து ஏராளமானோர் ஆர்வமுடன் கலந்து கொண்டு தங்களின் திறமையை வெளிப்படுத்தினர்.